வசாவிளான் சந்தியிலிருந்து palali பீச்சந்தி வரையான ரெண்டரை கிலோமீட்டர் தூரமானது இன்று திறக்கப்பட்டிருக்கிறது.
குறிப்பிட்ட டைம் மட்டும்தான் மக்கள் பாவனைக்கு போகலாம்.
நீண்ட காலம் முப்பத்தஞ்சு ஆண்டுகள் மூன்று தசாப்தங்களை கடந்து
இடத்துக்கு இப்போ ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா வந்திருக்கிறாங்க.
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்தது கூட ஒரு சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
இன்னும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஏக்கர் நிலப்பகுதி மக்களுடைய காணிகள் மக்களுக்கே வழங்கப்படும் என சொல்லப்பட்டாலும் இந்த அரசு ஆறு மாதங்கள் கடந்தும் இந்த காணிகள் மக்களுக்கு வழங்கப்படவில்லை.
இப்போ இப்போ முப்பத்தி அஞ்சு வருஷமாக நான் germany யில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
முப்பத்தஞ்சு வருஷமா தொண்ணூறாம் இடம் பேரோட அப்படியே போனீங்க.
மூன்று நான் இப்போ எண்பத்தெட்டு டிசம்பர்லேயே நான் போயிட்டேன்.
உள்காணியில் பார்க்க என்ன அனுமதிக்கல, இப்போ அதை மட்டும்தான்
இந்த கணவற்ற இடம்லாம் நான் போய் பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு.
ஆசை. ஹாஸ்பிட்டல் இராணுவத்தில் வைத்தியசாலை ஹாஸ்பிட்டல் இல்லாமல் இருக்கிறது.
palai road கிழக்கு பகுதி விடுவிக்கிறதுக்கு எந்த விதமான சாட்டுப்போக்கும் சொல்ல முடியாது. விமான நிலைய விஸ்தரிப்புக்கு அதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை.
மேற்குறித்த அறிவித்தல்களை மீறும் சட்டப்பூர்வ நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடிய குற்றமாகும் என்று சொல்லி. வணக்கம். ரொம்ப நாளைக்கு பிறகு இந்த palali பகுதியில் வந்து காணொலி பதிவு செய்கிறேன். என்னென்னு சொன்னால் இன்றைக்கு வந்து வசாவிளான் சந்தியில இருந்து உங்களுக்கு தெரியும், அண்மை காலம் வசாவிளான் சந்தி வரைக்கும், அதாவது வசாவிளான் பாடசாலையிலிருந்து வசாவிளான் சந்தி வரைக்குமான பகுதி வந்து விடுவிக்கப்பட்டிருந்தது. பாதை மட்டும், பாதை வர்றது மக்கள் பாவனைக்காக. அது மாதிரி வந்து இப்போ வசாவிளான் சந்தியிலிருந்து palali பகுதி கடற்கரை வீதி வந்து விடுவிக்கப்பட்டிருக்கு. அந்த ரெண்டரை கிலோமீட்டர் தூரமான பகுதி வந்து விடுவிக்கப்பட்டிருக்கு. அதுவும் வந்து சில நிபந்தனைகளுக்கு மட்டும்தான் அடிப்படையில் தான் விடுவிக்கப்பட்டிருக்குது. குறிப்பிட்ட டைம் மட்டும்தான் மக்கள் பாவனைக்கு போகலாம். அதுவும் என்னென்ன எத்தனை கிலோமீட்டர் வேறு வேறு ஸ்பீடில் வந்து போகணும், மற்றது வந்து என்னென்ன வாகனங்கள் போகலாம்ன்றது கட்டுப்பாடுகள் எல்லாம் விதிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உயர் பாதுகாப்பு வலயத்தின் அறிவித்தல்னு சொல்லி, அதாவது வசாவிளான் சந்தி பகுதியிலே ஒரு அறிவித்தல் பலகை ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து இந்த வீதியானது palali அதி உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் அமைந்துள்ள இராணுவ குடியிருப்பினூடாக செல்லும் வீதியாகும். இந்த வீதியினூடாக பயணிக்கும் அனைவரும் கீழ்வரும் அறிவித்தலை பின்பற்ற வேண்டும் என்றது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வீதியை திறக்கப்படும் நேரம் வந்து முற்பகல் ஆறு மணி வரைக்கும் பிற்பகல் ஐந்து மணி வரை என்று மாத்திரமே நடக்கும். அதே மாதிரி வீதியினூடாக பயணிக்கும் வாகனங்கள் இடையில் நிறுத்துதல், திருப்புதல் தடை செய்யப்பட்டுள்ளது என்றது. அதே மாதிரி மூன்றாவது வந்து வீதியில் பயணிக்கும் சந்தர்ப்பத்தில் வீதியின் இருபுறமும் புகைப்படம் அல்லது ஒளிப்பதிவு செய்தல் போன்றவை தடை செய்யப்பட்டுள்ளது போட்டிருக்கு. அடுத்தது வந்து இந்த வீதியில் நடைப்பயணம் தடை செய்யப்பட்டுள்ளது. வீதியில் வந்து நடைப்பயணம் செய்யலாது. இந்த வீதியில் பயணிக்கும் போக்குவரத்து பேருந்துகளை தவிர ஏனைய பார ஊர்திகள் பயணிக்க தடை நடக்கு. அதே மாதிரி இந்த வீதியில் செல்லக்கூடிய வேகம் ஆகக்கூடியது நாற்பது கிலோமீட்டர் மாத்திரமே இன்றைக்கு. அது மாதிரி இந்த வீதியில் பயணிக்கும் சாரதிகள் மற்றும் அனைவரும் தம்மை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டிய ஆவணங்கள் பயணத்தின் போது வைத்திருத்தல் அவசியமாகும் என்று கிடக்கு. மேற்குறித்த அறிவித்தல்களை மீறும் சட்டப்பூர்வ நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடிய குற்றமாகும் என்று சொல்லி போட்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான் இதில் இருக்கிற விஷயம். ஓகே, இதில் வந்து இன்றைக்கு தேங்காய் எல்லாம் உடைச்சி வந்து பொங்கலில் வச்சு இந்த இந்த பாதை வந்து ஓப்பன் பண்ணினுடைய மக்கள் சந்தோஷத்தில் கொண்டாடி. ஆரம்பத்தில் வந்து இந்த காணொலி வந்து palali பகுதி காணி விடுவி பண்ண காணொலி தான் ஆரம்பமானது. இந்த சேனல் வந்து மோனிகேஷன் ஆனது. அதால் வந்து இந்த காணொலியை வந்து அவர்களுக்காக அந்த சப்ஸ்கிரைபருக்காக வந்து நான் தாரேன். மறக்காம சேனலில் புதுசாக யாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணொலியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள்.
ஆ வணக்கம். வணக்கம். ஆட்கள் எல்லாம் பிஸியா நிக்கிறேன். எல்லாம் ஓ பாருங்களேன், சந்தோஷம். முப்பத்தஞ்சு வருஷம் அப்புறம் சந்தோஷமா கொண்டாடுறாங்க. பாதம் மட்டும் தான் விட்டுருக்கு காணியோட இல்லையே.
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்தது கூட ஒரு சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. இப்போ பைக்கில் வந்து மீன் சந்தைகளோ இதெல்லாம் வேண்டக்கூடிய மாதிரி இருக்குது உண்மையில.
ம் நீங்க இப்ப எப்ப எங்க இருக்கிறீங்க?
இப்போ நாங்கள் வசாவளம்.
வசாவலாண்ட. இது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு வந்திருக்காங்க.
ஓ இது முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு திறந்துருக்காங்க.
தொண்ணூறாம் ஆண்டு சொன்னாங்களே,
ஓ தொண்ணூறு ரெண்டாயிரம் இப்போ எத்தனை முப்பத்தஞ்சுக்கு மேலேயா?
முப்பத்தஞ்சு வருஷம்.
ஓ அதுக்கு மேலே தான் போயிடான்.
ம் ம்
அப்போ சரியான சந்தோஷமா இருக்கு எல்லா மக்களையும் சந்திச்சு பார்க்கறதுக்கும்.
ம்
கடற்கரை சைட்டுக்கு நீ ஊர்ல அப்போ மாதிரி எல்லா ஜனமும் வந்து போகும், பீச்சுகளில் வந்து இருந்துட்டு போகிறதுக்கு நல்லது.
ம் ம் இதுக்குள்ள என்னென்ன இருக்கு? வந்து அந்த பெரிய காளி கோயில் ஒன்று இருக்குல்ல,
பெரிய palali கோயில், அங்கட காளி கோயில் இருக்குது, சிவன் ஓ சிவன் கோயில் இருக்குது.
பெரிய காளி கோயில் ஒன்று இருக்கு. எத்தனை பாடசாலை இருக்கு உள்ளுங்க?
ஆ பாடசாலை ஒரு மூன்று கிட்ட இருக்குது.
எத்தனை பாடசாலை? ஆ
இப்போ இங்கே வீடு விட்டா தான் இங்கால இன்னும் விடையில தான் இங்கெல்லாம் மூணு பாடசாலைக்கு மேலே இருக்குது.
ம் ம்
வேற காளி கோயில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது, அம்மன் கோயில் இருக்குது, கண்ணாகி அம்மன் ரெண்டு பங்க பலாலியாற்ற கோயில் பெரிய கோயில் எல்லாமே இருக்குது.
ம் ஆஹா ம்
பொங்க போயிடும் பெரிய சந்தோஷமா ஐநா தான் இருக்கும். மக்களையும் பார்க்க ஆசையா இருக்கிற சந்தை இவ்வளோ இவ்வளோ காலத்துக்கு பிறகு வந்திருக்கிறோம். கடற்கரை சைக்கிள காற்று வேண்டலாம், அந்த சைக்கிளில் வந்து இருந்தாலும் காற்று வேண்டி போட்டு போவேன்.
நான் உங்களோட எங்கே வந்தேன்? இந்த கோயிலுக்கு பிள்ளையாவளுக்கு என்ன மானம்புரா பிள்ளையாவளுக்கு வந்தேன்.
பிள்ளையார் மானபுரா பிள்ளையாருக்கு வந்தவங்க.
என்ன முதல் முதல் அது வீடியோ எடுக்கலான வழியா நான் ஒன்றும் செய்யலை, போடையில வந்திருந்தேன்.
ஐயோ இப்போ இது இருக்கிறபடியே சந்தோஷமா இருக்கு தம்பி.
ம் சரி, ஓகே, நன்றி அம்மா, நன்றி.
சரி ஓகே.
வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம்.
எவ்வளோ காலத்துக்கு பிறகு வந்துருக்கிறீங்களா? என்ன மாதிரி உங்களோட காணிகளை பார்க்கக்கூடியதாக இருக்கா, இல்லை பாதைகளை எவ்வளோ வருஷத்துக்கு பிறகு போயிருக்கிறீங்க?
உங்களோட காணியனம் முடியல வீட்டடியில் ரெண்டால் க தம்ப தம்பலம் ரோடு தானே, மெயின் ரோடு மட்டும் இருக்கு, உள்ளுக்கு போகலாது.
ம் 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 உள்காணியில் பார்க்க என்ன அனுமதிக்கல?
இல்லை இல்லை, உங்கள் காணியல் பாதை மட்டும்.
பாதை மட்டும்தான். எவ்வளோ பேர் காலத்துக்கு பிறகு வந்துருக்கிறீங்க
இவ்விடத்துக்கு இப்போ ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா வந்திருக்கிறேன்.
இந்த இடத்துக்கு? அப்போ இவ்வளோ காலம் இருந்தது பஸ் அவ்வளோ இருக்கிறீங்க அச்சுவேலி கிட்ட.
இப்போ பஸ் நாளைக்கு பஸ்ஸாவளால் இருக்கிறோம் அஜ்வலி கிட்ட.
ஆ ம் ம் உங்களோட சித்தப்பாவா?
அதில் ஒரு பத்து பேருக்கு மேல் வந்து நான்.
Right right right.
Okay, வேறு என்ன சந்தோஷமாக இருக்குது பார்க்க.
ம்
அடுத்த முறை வரைக்கும் எங்களோட வீட்டுக்கு போகக்கூடிய இருக்கு நினைக்கிறேன்.
இருக்கும். ம் கண்டிப்பாக. சரியா, நன்றி நன்றி.
ஓகே, நன்றியோ.
அம்மா அம்மா அண்ணாட ஒய்ஃப் என்ன? ம் நீங்கள் மசாலா தான்.
நான் வசாவிளான் நான் நான் பிறந்து வளர்ந்தது வசாவிளான் தான்.
ம் ம்
தற்போது இப்போ முப்பத்தி அஞ்சு வருஷமாக நான் germany யில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
முப்பத்தஞ்சு வருஷமா தொண்ணூறாம் இடம் பேரோட அப்படியே போனீங்க?
இப்போ மூன்று நான் இப்போ எண்பத்தெட்டு டிசம்பர்லேயே நான் போயிட்டேன். நாங்கள் பேருந்து இப்போ வந்து மூணு இடம் வந்தேன்.
ஆ ஆ ஆ
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்தேன் நான், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்தேன் நான்.
ஆ
இப்போ திரும்ப வந்திருக்கிறேன். இப்போ இந்த இடங்களை பார்க்கறது ச மிக சந்தோஷமாக இருக்குது. இன்னும் எங்களை இடங்களை முழுமையாக விடு விடுவிக்கப்பட்டால் இன்னும் எங்களுக்கு பெரிய பெரிய சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷமா ம்
அடுத்த முறை நாங்கள் வந்து பார்க்கும்போது எங்கள்ட இந்த கணவற்ற இடமெல்லாம் நான் போய் பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது.
ஆசையா அப்புறம் அந்த இடம் தான் போகணும்ன்ற ஒரு ஆசை ஒன்று இருக்கு இதுல.
பிறந்த இடத்துக்கு நான் போயிட்டேன். என் க கணவன் இடத்துக்கு கட்டாயம் அவருக்கு அப்படி பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை விடுவிக்காம இருக்குது.
ஆ அவற்றை அவரை காண்டியும் விடுவிக்காம இருக்கேன். ம் அதையும் நான் நான் வரைக்கும் பார்த்தேன். பாடசாலை இருக்குது உள்ளுக்குள்ள, பாடசாலை அந்த பாடசாலை கிரவுண்ட், அது ரெண்டு கிரவுண்ட் இருக்குல்ல, பெரிய கிரவுண்ட் உண்டு.
எதுக்குள்ள சொல்றீங்க?
வரைக்குள்ள விளக்கை பக்கம் ரெண்டு கிரவுண்ட், பெரிய கிரவுண்ட் வந்து அது
அது வந்து பலாலியா இருக்கும். வெங்கண்ட வந்து வசாவிளான் மத்திய மத்தியால தான் நான் படித்தேன்.
ஆ palali இதுல ரெண்டு தெரியுமா உங்களுக்கு? இதுல கிரவுண்ட் இருக்கு என்னன்னு தெரியாது.
எனக்கு இது இங்காலி பக்கம் எனக்கு தெரியாது. நான் வந்து அச்சுவேலி ரோட் பக்கம் தான் நாங்கள்
ரெண்டு கிரவுண்ட் இருந்து நான் பள்ளிக்கூட கிரவுண்டா அல்லது இவங்க கிரவுண்ட் அமைச்சிருக்கிற மாதிரி தெரியல.
இவங்க என்ன இந்த சைடு வந்து எல்லாம் தோட்டங்கள் இருந்தது.
ஆஹா
வலப்பக்கம் இடப்பக்கம் தோட்டங்கள் இருந்தால் வலப்பக்கத்துல தான் ப பள்ளிக்கூடங்கள் இருந்து இருந்திருக்க வேணும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு
ஆ பள்ளிக்கு கட்டுற மாதிரியும் கிடக்குது விளக்கை பக்கம் நிறைய. ஆனா அது என்னன்னு இவங்க அமைச்சதா இல்லை பள்ளிக்கு கட்டணுமான்னு தெரியல.
எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. ஆ சித்தி விநாயகர் பள்ளிக்கூடம் இருந்தான்னு சொல்லி சொல்லி நம்ம எனக்கு தெரியாது.
பள்ளிக்கம் இருந்ததா? ஆ ரைட் ரைட்,
என்ன திரும்ப நல்ல இடமா அமைச்சு நாங்கள் மக்கள் எல்லாம் இங்கே வந்து குடியேறினா பெரிய ஒரு சந்தோஷம் எங்களுக்கு இருக்கும் வந்து சொல்கிறேன்.
சந்தோஷமே. ம் சரி அம்மா, நன்றி நன்றி. ஓகே.
நன்றி, வணக்கம். ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகளவான ஆட்கள் வந்து நிற்கணும். என்னென்னு சொன்னால் இன்றைக்கு பொங்கல் பொங்கி இந்த காணியை பார்க்க வர்றார்கள். இந்த இந்த பாதை ஊடாக செல்வணும் என்று ஆசையோட வந்து நிற்கணும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கடற்கரை பகுதியிலையும் இப்படி ஒரு கட்டணம் அமைச்சிருக்கணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு நான் வரும்போது நான் பார்த்த விஷயம், அந்த காணொலி பதிவு செய்யலாண்டபடியால் உள்ளுக்கு வரும்போது பார்த்த விஷயம் என்னன்னு சொன்னால் இங்கே பெரிய ஒரு கிரவுண்ட் இருந்தது. ரெண்டு பக்கம் வந்து ரெண்டு பெரிய கிரவுண்ட் இருந்தது. அந்த விளக்கை பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரவுண்ட் இருந்தது. அந்த பகுதியில் பாடசாலை இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். வசாவிளான் சந்திலேருந்து ஆரம்பத்திலேயே இங்கே விளக்கை பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஆலயம் ஒன்று இருந்தது. கிழக்கை பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவத்தின் தொடர்பாளர் தொழில்நுட்ப அந்த அலுவலகம் வந்து அங்கே கிடந்தது. அதே மாதிரி வந்து ஹாஸ்பிட்டல், இராணுவத்தின் வைத்தியசாலை ஹாஸ்பிட்டல் இல்லாமல் இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து இந்த இடத்துல இருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட இங்கே palali சந்தைக்கு வரும் பகுதியிலேருந்து பார்த்தீங்கன்னா palali ஏர்போர்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு உள்ளதான் அந்த ஏர்போர்ட் தெரியும். அந்த மரங்கள் முளைச்சிக்கூடிய ஏர்போர்ட் தெரியலை. அந்த பகுதி வந்து அண்மை அண்மித்த பகுதி தான் இருக்குது, பார்க்கக்கூடிய இருந்தது. இதில் வந்து காணொலி பதிவு செய்யலாபடியாக நாங்கள் பார்வையிட்டுட்டு வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய இருக்குது. இதில் இப்போ இன்றைக்கி பொங்கல் பொங்கி மக்கள் சந்தோஷமாக கொண்டாடு.
இன்று யாழ்ப்பாணம் palali வீதியானது ஏபி பதினெட்டு வீதியானது முழுமையாக விடுவிக்கப்பட்டிருக்கிறது. palali ரோட்டிலே வசாவிளான் மகாவித்தியாலயத்துக்கு இங்காலே உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்த பகுதி கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னராக வசாவிளான் மகாவித்தியாலயத்திலிருந்து வசாவிளான் சந்தியினூடாக அச்சுவேலி செல்கின்ற பாதை திறக்கப்பட்டதை தொடர்ந்து இப்பொழுது வசாவிளான் சந்தியிலிருந்து palali பீச்சந்தி வரையான ரெண்டரை கிலோமீட்டர் தூரமானது இன்று திறக்கப்பட்டிருக்கிறது. இது palali வடக்கு மக்களுடைய மீள்குடியேற்றத்தின் ஒரு அங்கமாகவும் அந்த மக்களுடைய பிரதான போக்குவரத்து palali வீதி திறக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண வைத்தியசாலை அல்லது யாழ்ப்பாண நகரத்தில் உள்ள அரசு திணைக்களங்களை செல்வதற்கு மக்களுக்கு முக்கியமான பாதையாக இருக்கின்றது. ஆகவே சந்தோஷமான விடயம். ஆனாலும் இந்த மக்கள் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு செல்வதற்குரிய வசாவிளான் சந்தியிலிருந்து தெல்லிப்பளை செல்லும் பகுதியான திறக்கப்படாமல் இருப்பது மிகவும் கவலையான விடயமாக இருக்கிற நேரத்தில் இன்னும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஏக்கர் நிலப்பகுதி மக்களுடைய காணிகள் மக்களுக்கு வழங்கப்படும் என சொல்லப்பட்டாலும் இந்த அரசு ஆறு மாதங்கள் கடந்தும் இந்த காணிகள் மக்களுக்கு வழங்கப்படவில்லை. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி விடுவிக்கப்பட்ட ஐந்து கிராம சபையாளர் பிரிவு வசாவிளான் கிழக்கு, வசாவிளான் மேற்கு, palali தெற்கு, palali கிழக்கு, palali வடக்கு பகுதியைச் சேர்ந்த இருநூற்றி முப்பத்தஞ்சு ஏக்கர் விடுவிக்கப்பட்டாலும் இன்னும் அதனுடைய பாதுகாப்பு வேலிகள் இன்னும் அகற்றப்படவில்லை. இப்பொழுதும் இராணுவம் அதற்கு பதினெட்டு மில்லியனுக்கு மேற்பட்ட காசுகளை அந்த பாதுகாப்பு வேலி அகற்றப்படாதால் மக்கள் தங்களுடைய காணிகளை துப்புரவு செய்துவிட்டு மீள்குடியேற்றம் செய்ய மேலாமல் விவசாய நடவடிக்கையும் செய்ய முடியாமல் இக்கட்டான நிலைமையில் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த பாதையும் திறந்தவுடன் இன்னும் மக்களுடைய ஏக்கம் அதிகரித்திருக்கிறது. தங்களுடைய பாதைகள் மட்டும் திறக்கப்பட்டிருக்கிறது, தங்களுடைய காணிகள் விடுவிக்கப்படவில்லை என்று. ஆகவே இந்த காணிகளும் விடுவிக்கப்படும். மிக மிகுதியாக இருக்கிற ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஏக்கர் நிலப்பகுதிகளும் இன்னைக்கு இந்த palai road கிழக்கு பகுதி விடுவிக்கிறதுக்கு எந்த விதமான சாட்டுப்போக்கும் சொல்ல முடியாது. விமான நிலைய விஸ்தரிப்புக்கும் அதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. ஆகவே palai road கிழக்கு பகுதியில் அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது ஏக்கரில் இருநூற்றி முப்பத்தஞ்சு ஏக்கர் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. மிச்சம் இருக்கிற நானூற்றி ஐம்பது மேற்பட்ட ஏக்கர்களை விடுவிக்க வேண்டும். ஏனென்றால் மக்கள் மீள்குடியேற நீண்ட காலம் முப்பத்தஞ்சு ஆண்டுகள் மூன்று சதாப்தங்களை கடந்து மீள்குடியேற்றதுக்காக அங்கி இருக்கின்றார்கள். அதே போல palali மேற்கு, palali வடமேற்கு பகுதிகள் முழுமையாக விடுவிக்கப்படாத எங்களுடைய பிரதேச சபையின் ஆறாவது வட்டாரமாக இருக்கின்ற பிரதேசம் ஒரு மக்கள் கூட குடியேறாமல் அந்த வட்டாரத்துக்குரிய தேர்தல் நடைபெறுகின்ற காலமாக இருக்கின்றது. அதே போல மயிலிடுதுறை தெற்கு இருநூற்றி நாற்பத்தெட்டு அங்கே மயிலிட்டி கிழமைகள் மட்டுமே விடுவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனைய பகுதிகளும் விடுவிக்கப்பட்டு மக்களுடைய மீள்குடியேற்றம் துரிதப்படுத்தப்பட வேண்டும். வீதிகள் மட்டும் திறப்படும், மக்களுடைய காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும்.
நன்றி சார். கண்டிப்பாக இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிரியசமாக காணொலி அமையும். அதாவது palali பகுதி வந்து மக்கள் உண்மையில பலகால ஆசை முப்பத்தஞ்சு வருடத்துக்கு பின்னர் வந்து இந்த பா திறந்து திறந்திருக்கணும். கண்டிப்பாக இந்த பகுதியூடாக செல்வோம்னு பல பேருக்கு ஆசை இருக்கும். இனியும் வந்து நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள், கண்டிப்பாக இந்த பகுதியில் வந்து உங்களை காணிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தால் பாருங்கள். இந்த பாதை ஊடாக செல்வோம் வந்து பல பேருக்கு பல காலம் ஆசை இருந்திருக்கும். உண்மையில இந்த காணொலி வந்து உங்களுக்கு இந்த சின்ன சின்ன நினைவுகளை வந்து பூர்த்தி செய்ய நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து இந்த இது மாதிரி நல்ல நல்ல காணொலிகள் சந்திக்கலாம். இந்த palali பகுதி மக்கள் அனைவரும் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.